வணக்கம். பாஜக கூட்டணியிலிருந்து விலகி திடீரென திமுக கூட்டணியில் இணைந்த பெரிய கட்சி அதிர்ச்சியில் பாஜக.
அது
அப்படி தற்போது திமுக கூட்டணியில் இணைந்துள்ள அந்த புதிய பெரிய கட்சி எது என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு சில வாரங்களே இருக்கும் நிலையில் தமிழ்நாடு அரசியல் களம் சூடுபிடித்து விட்டது.
அதாவது
அதாவது கடந்த சில மாதங்களாகவே அனைத்து கட்சிகளும் தேர்தலை முன்னிட்டு கூட்டணி வியூகங்களை வகுத்து வந்தனர். இந்த நிலையில் தற்போது ஒவ்வொரு கட்சியாக தங்களது கூட்டணி முடிவை அறிவித்து வருகின்றனர்.
இந்த தமிழ்நாட்டில்
ஏற்கனவே திமுக கூட்டணி வலிமையாக இருக்கும் நிலையில் மேலும் சில கட்சிகளும் தற்போது திமுக கூட்டணியில் இணைந்துள்ளன.
அதன்படி
அப்படி மிக முக்கிய கட்சி ஒன்று நேற்றைய தினம் பாஜக கூட்டணியிலிருந்து விலகி திமுக கூட்டணியில் இணைந்துள்ளது.
அதாவது
அது என்டிஏ கூட்டணியில் இருந்து வந்த thamilar Desam katchi நேற்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்து திமுக கூட்டணியில் இணைந்தனர். இந்த ஒரு நிகழ்வு அரசியல் வட்டாரத்தில் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
இந்த
குறிப்பாக பாஜகவினருக்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அதாவது
அதாவது தமிழ்நாடு முழுவதும் முத்தரையர் சமூகத்திற்கு தனியாக வாக்கு சதவீதம் இருந்து வருகிறது. அந்த வகையில் கடந்த லோக்சபா தேர்தலில் முத்தரையர் சமூக சங்கத்தின் ஆதரவை பெறும் வகையில் தமிழர் தேசிய கட்சியை அதிமுக கூட்டணியில் கொண்டு வர edapadi palanisamy அவர்கள் முயற்சித்தார்.
குறிப்பாக
சிவகங்கை மாவட்டத்தில் அதிகளவில் முத்தரையர் சமூக மக்கள் இருந்து வருகின்றனர்.
இதனால்
ஆனால் சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி தமிழர் தேசிய கட்சிக்கு ஒதுக்கப்படும் என்று கணிக்கப்பட்டிருந்தது.
ஆனால்
ஆனால் கடைசி நேரத்தில் thamilar Desam katchi அதிமுகவோடு கூட்டணி அமைக்காமல் பாஜகவோடு கூட்டணி அமைத்தது.
இதையடுத்து
இதையடுத்து அண்மையில் முத்தரையர் சமூக மக்களின் ஆதரவை பெறும் வகையில் பெரும்பிடுகு முத்தரையர் தபால் தலையை குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan அவர்கள் வெளியிட்டார்.
இந்த நிகழ்ச்சியில்
நிகழ்ச்சியில் thamilar Desam கட்சியின் தலைவர் செல்வகுமார் அவர்கள் கலந்து கொண்டார். இதன் காரணமாக 2026 சட்டசபை தேர்தலில் thamilar Desam katchi மீண்டும் NDA கூட்டணியில்தான் நீடிக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது.
ஆனால்
ஆனால் யாரும் எதிர்பார்க்காத வகையில் நேற்றைய தினம் thamilar Desam katchi திமுக கூட்டணியில் இணைந்தது.
இன்றைய தினம்
தினம் பிரதமர் மோடி அவர்கள் தலைமையில் NDA கூட்டணியின் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெறும் நிலையில் தினம் பாஜக கூட்டணியில் இருந்த thamilar Desam katchi திடீரென திமுக கூட்டணியில் இணைந்தது பாஜகவினருக்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
நேற்றைய தினம் மேலும்
மேலும் இதுகுறித்து thamilar Desam கட்சியின் தலைவர் செல்வகுமார் அவர்கள் பேசுகையில், ஜனவரி 25 thamilar Desam katchi நடத்தும் முத்தரையர்களின் அரசியல் அதிகார மீட்பு மாநாட்டிற்கான அழைப்பிதழை முதலமைச்சர் mk Stalin, துணை முதலமைச்சர் udhayanidhi Stalin ஆகியோரிடம் வழங்கி அழைப்பு விடுத்துள்ளோம் என்றும், அதேபோல் மதசார்பற்ற ஜனநாயக கூட்டணிக்கு எங்களது ஆதரவை தெரிவித்துள்ளோம் என்றும் கூறினார்.
அதேபோல் மேலும்
மேலும் தபால் தலை வெளியிட மத்திய அரசுக்கு வலியுறுத்திய முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு நன்றி தெரிவித்தோம் என்றும், பாஜகவினர் எங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்றும் கூறினார்.
தமிழக மேலும்
மேலும் 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட திமுகவிடம் சில தொகுதிகளை கோரியுள்ளோம் என்றும், நிச்சயமாக போட்டியிடுவதற்கான வாய்ப்பை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கொடுப்பதாக உறுதி கொடுத்துள்ளார் என்றும் அவர் தெரிவித்தார்.
பாஜகவின்
பாஜகவின் NDA கூட்டணியில் இருந்த முக்கிய கட்சியான thamilar Desam கட்சியை திமுக கூட்டணிக்கு தட்டி தூக்கிய முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.